அதாவது இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கலனால பணத்தை அந்த ஒரு- அந்த ஒரு லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு இன்னொரு சந்தர்ப்பத்துல அவனை பழி வாங்குற மாதிரி இருந்தா இன்னும் சூப்பரா இருந்தது.
இது பழி வாங்குற படம் இல்லை முதல்ல.
இல்ல, ஏன்னா பணம் பணங்கிறது வச்சு வச்சு தேடிட்டு வரும். அதை விட்டுருங்க. ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. இந்த தொழிலுக்கு ஏற்கனவே புரோக்கர் மேல ஒரு இது இருக்கு.
ஆமாங்க ஐயா.
நம்ம வீட்டு நிலத்தை இன்னொருத்தன் விற்கிறப்போ எக்ஸ்ட்ராவா பணம் எக்கச்சக்கமா கமிஷன் கேட்குறாங்க. நீங்க உங்க படத்துல அதை ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி
முதல்ல இல்லை இல்லை அவங்க ஒரு கோடீஸ்வரருக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு எவ்வளோ கமிஷன் வருங்கிறத அந்த டீலிங் பேசும்போதே கதாநாயகன் வந்து அதை சொல்லிடுறாரு. அவரும் அதை சம்மதிச்சு தான் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போகிறாங்க.
இல்ல அந்த புரோக்கரேஜுக்கு உண்டான வேலையுமே அவன் செய்யறான், ஓகேவா? அதான் சொல்றேன், அதுக்கு உண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணும்ன்றதுதான் இதுவா இருக்கே தவிர்த்து அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு டிமாண்ட் பண்ணல.
அந்த தூக்கி அடிப்பானா? அதான் என்னோட கேள்வி.
ஆஹ் இல்ல சார், அதான் சார் எனக்கு நான் கேட்ட வேலை நியாயமான கூலி தானே கேட்கறேன்.
இல்ல சார், இப்போ அதான் அவன் சொல்ற மாதிரி தான், வேலை செஞ்சது அவன் பிச்சை கேட்கல, வே செஞ்ச வேலைக்கு சம்பளம் தான் கேட்கறாங்கிற மாதிரி தான்.
இன்னொன்று அந்த கேரக்டர் என்னன்னா, அவனோட தன்மானத்துக்கு சுருக்குன்னு ஏதாவது பட்டுச்சுன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அவன் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் முதல் காட்சியிலேயே அவனோட ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் காட்சியிலேயே ரெண்டு வார்த்தை நெகட்டிவா கேட்ட உடனே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா நான் எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறத சொல்றது எல்லாம் இருக்கு இல்லையா.
டைரக்டர் சார், இந்த படத்தை நீங்க தன்மானத்தோட எடுத்தீங்களா இல்ல வளைஞ்சு நெளிஞ்சு எடுத்தீங்களா?
இல்ல சார், எனக்கு ரொம்ப நான் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான் சார் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவான டீம் இருந்தாங்க.
ஏன்னா ப்ரொடியூசர் அவங்க அண்ணன் தான்.
அண்ணா
ட்ரைலர்ல சொன்ன மாதிரி ஆடியோ சொல்லியிருந்தாரு, கோயம்புத்தூர்ல என்ன தெரு தெருவா அலைய விட்டாங்க. அந்த படத்துல பார்க்கும்போது உண்மையிலுமே தான் அலைய விட்டாங்க.
இல்ல இல்ல அது அதை விரும்பி ஏத்துக்கிட்டதுதான்.
அதான் அது அவரோட பெருந்தன்மை தான் சார். ஆக்சுவலி நாங்க வந்து வாங்க ரோடுக்கு ரோடுக்கா போயிட்டு இருந்தோம்.
கோயம்புத்தூர் பார்க்கணும்னாரு, மிச்சம் இல்லாம காமிச்சிட்டாரு.
போய் பார்த்துட்டு வந்து
போற போக்குல மேல்மருவத்தூரே ஒரு ப்ரொமோஷன் பண்ணி
இல்ல சார், அப்படி இல்ல. நாங்க கோயம்புத்தூர்ல என்னன்னா நாங்க நக்கலைட்ஸ்ல பண்ணதே தான் இங்க பண்ணாங்க. வந்து கோயம்புத்தூரையே ஒரு செட்டா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் யோசிச்சிருந்தோம்.
பல வீடுகள்ல ஓம் சக்தி பக்தைகள், அம்மாக்கள், சகோதரிகள் இருக்காங்க இல்லையா.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
thank you
sir, அது மாதிரி நியதின்னு எதுவுமே சொல்லாம லைஃப்னா அப்படி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஆனா வாழ்ந்துதான் ஆகணும், வாழுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, thank you.
thank you thank you press எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு படத்தினுடைய ரிசல்ட்டோடைய மினியேச்சரை இங்கேயே பார்த்துட்ட மாதிரி எங்க டீமுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சோமு சார், சோமு சார்
சோம்நாத்.
ஆ
இந்த படத்தை தாண்டி உங்க பாட்டில் ராதா வந்து ட்ரைலர்ல அந்த இது பண்ணாங்க, எல்லா பெரிய ஆட்களும் வந்தாங்க.
ஆ ஆமா
மிஷ்கின் பேசுறது இந்த வலைத்தளங்கள்ல எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
நேற்று கூட கேமராமேன் அருண் சார் சொல்லியிருக்காரு, நீங்க அவ்வளவு பெரிய டைரக்டரா இளையராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க, பேட் பேட் பேசிருக்காங்க.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ இதுல ரெண்டு விதமா பாக்குறேன்.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு வந்து இதுல தவறு இருக்குது.
தவறா இல்லையா?
அதாவது சில சமயம் வந்து ஒரு உயர்ந்த இதை வந்து இப்ப கடவுளை கூட நம்ம அவன் அவன் சொல்லுவோம், ஏன்டா இப்படி என்னை வந்து இப்படி படுத்துற அப்படின்னு சாமியை சொல்லுவோம்ல. அவர் ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். ஏன்னா நீங்க அவர் மரியாதையெல்லாம் தாண்டினவர். அவர் அந்த அர்த்தத்துல அது சொல்லலை. நன்றி.
இல்ல கெட்ட வார்த்தையும் பேசியிருக்காங்க.
கெட்ட வார்த்தை பேசுறது அதுக்கு நான் வந்து பாருங்க, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல.
பத்திரிகையாளர்களுக்கான இடம் இல்லை இந்த இடத்த வந்து நான் அநாகரிகமா பேச.
நான் என்ன சொல்றேன்னா, இளையராஜா பத்தி சொல்லும் போது அவர் வந்து ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்தா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னடா இப்படி பண்ணிட்டியடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல, அந்த டாவுக்கும் அந்த இவனுக்கும் மரியாதை குறவில்லை, வேற மாதிரியான மீனிங்.
இல்ல சார், பாட்டில் அந்த படம் பாட்டில் கூட்டு வந்து போறோம்.
Thank you. இல்ல இல்ல
ஏன்னா எங்களுக்கு தோணுச்சு, நாங்களாம் உள்ளே இல்லை.
அண்ணா
அப்படியெல்லாம் இல்ல அப்படியெல்லாம் இல்ல அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
இல்லைன்னா அன்னைக்கு அன்னைக்கே கன்னடம் சொல்லிட்டு இருக்கோம்.
Thank you thank you.
ரொம்ப நன்றி சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.